வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ள எடுத்தேன். ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. நான் வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசை மற்றும் 100 ரூபா தரிசன வரிசை ரெண்டு தரிசன வரிசையிலுமே பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது ஆகும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள வள்ளி குகையில் பணிகள் நடந்துகிட்டு இருந்தது எல்லாருக்குமே தெரியும். தற்பொழுது அந்த பணிகள் முடிக்கப்பட்ட நிலையில் வள்ளி குகை நேற்றிலிருந்து பக்தர்களின் தரிசனத்திற்காக திறக்கப்பட்டு விட்டது. 16 வருடங்களுக்கு பிறகு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மகா குடமுழுக்கு கடந்த 7ஆம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 8ஆம் தேதியிலிருந்து மண்டல பூஜை ஆரம்பமானது. 48 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மண்டல பூஜையானது வருகின்ற ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஆவணி திருவிழா கொடியேற்றம் நடைபெற இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த மண்டல பூஜையானது 30 நாட்களாக குறைக்கப்படுகிறது அப்படின்னு கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிச்சிருக்காங்க. இதன்படி ஜூலை 8ஆம் தேதி ஆரம்பமான இந்த மண்டல பூஜையானது 30 நாட்கள் கழித்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மண்டல பூஜை காலங்களில் நம்முடைய மூலவரான முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெறாமல் அலங்காரம் மற்றும் தீபாராதனை மட்டுமே நடைபெறும். மேலும் இந்த மண்டல பூஜை காலங்களில் மூலவருக்கு அபிஷேகம் நடைபெறாத காரணத்தினால் மூலவரின் உற்சவரான ஸ்ரீபலி நாயகருக்கு தினமும் அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெறும். அதே மாதிரி மண்டல பூஜை காலங்களில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவில் திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கு வர முடியாத பக்தர்கள் இந்த மண்டல பூஜை காலங்களில் திருச்செந்தூருக்கு வந்து தரிசனம் பண்ணா அந்த குடமுழக்கை பார்த்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தான் தினமும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்காங்க. தினமும் தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது 3 மணி நேரமாவது ஆகுது. தொடர்ந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.